முகநூல் தொலைக்காட்சிகளில் முதல்வன் வியூகம் டிவி வழங்கும் ரமலான் வியூகம் கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சி இரண்டு இருபத்தைந்து ரமலான் மாதம் முழுவதும் சகர் வேளையில் காணொளி வடிவில் நாம் எமது வியூகம் டிவி பேஸ்புக் யூ டியூப் டிக்டாக் பக்கங்களில் பதிவேற்றும் வினாக்களுக்கான சரியான விடைகளை மறுநாள் சகர் வேலைக்கு முன்பதாக வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு அனுப்பி வைத்தல் வேண்டும் நாம் ஒவ்வொரு நாளும் கேட்கும் கேள்விகளுக்கு விடைகளை அனுப்பி வைக்கும் அன்பர்கள் விடைகளுடன் உங்கள் பெயர் முகவரி தொலைபேசி இலக்கங்களை தெளிவு விரைவாக டைப் செய்து அனுப்புதல் வேண்டும் அத்துடன் நமது வியூகம் டிவியின் பேஸ்புக் யூடியூப் டிக்டாக் பக்கங்களை லைக் ஃபாலோ சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வைத்தல் அவசியமாகும் அனைத்து கேள்விகளுக்கும் சரியான விடைகளை அனுப்பி வைக்கும் போட்டியாளர்கள் குலுக்கல் முறையில் வெற்றியாளர்களாக தெரிவு செய்யப்படுவார்கள் இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரமலான் வியூகம் இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டிக்கான பரிசு தொகை விவரங்கள் இதோ முதல் பரிசு எட்டாயிரம் ரூபாய் இரண்டாம் பரிசு ஐயாயிரம் ரூபாய் மூன்றாம் பரிசு மூவாயிரம் ரூபாய் அத்துடன் முப்பது ஆறுதல் பரிசில்களாக வெற்றி சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம் எமது நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தொடர்ச்சியாக சரியான விடைகளை அனுப்பி வைக்கின்ற அன்பர்கள் வெற்றியாளர்களாக தெரிவு செய்யப்படுவார்கள் வியூகம் டிவியின் ரமலான் வியூகம் இஸ்லாமிய வினாவிடை போட்டியின் இன்றைய கேள்வி கலீஃபா உஸ்மான் அவர்களின் காலத்தில் பிரதி எடுக்கப்பட்ட குர்ஆன் தற்போது எங்கிருக்கிறது சரியான விடைகளை சைபர் ஏழு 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 முப்பத்தி மூன்று அறுபத்தொன்று மற்றும் சைபர் எழுபத்தாறு நூற்றி எழுபது எண்பத்தி ரெண்டு எனும் வாட்ஸ்அப் பிளக்கங்களுக்கு அனுப்பி வையுங்கள் எஸ் எம் எஸ் ஊடாக அனுப்பி வைக்கும் விடைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதே ரமலான் வியூகம் இஸ்லாமிய வினாவிடை போட்டியில் பங்கு பெற்றுங்கள் பெறுமதியான பரிசில்களை வென்றிடுங்கள்